ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. வெங்காயம், புதினா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, அப்புறம் மிளகாவோட சேர்த்து அரைச்சி விழுது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பிரியாணி இலை, ஒரு பட்டை எடுத்துக்கோங்க, ஒரு அன்னாச்சி பூ எடுத்துக்கோங்க, அப்புறம் ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அரிசி எடுத்து வச்சுருக்கேன், நெய் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் ஒரு பட்டை போட்டிருக்கேன், ஒரு அன்னாச்சி பூ போட்டிருக்கேன், ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அடுத்து பிரியாணி இலையை போட்டுருவோம், கருவேப்பிலையை போட்டுருவோம், புதினா போட்டுருவோம், வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு லைட்டாக போட்டுக்கிறோம். நல்லா வதங்கட்டும். பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பச்சை மிளகா. பாருங்கள், கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு லைட்டாக. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் வரும், இதை சேர்த்துருவோம். ஓகேங்களா? பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த டம்ளர் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவு வச்சு கூட எடு. வெறும் தேங்காய் பாலை மட்டும் எடுத்துடாதீங்க, திகட்டிரும். ஸோ ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதை அந்த இதை திரும்ப மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு, உப்பு கரெக்டாக இருக்குது, ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் அரிசியை போட்டுருவோம். நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அரிசியில் தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஒரு விசில் போட்டு எடுத்துட வேண்டியதான். பால் சாதம் ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் லைட்டாக கரண்டியை வச்சு லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுட்டு தண்ணியும் சாதமும் ஒரே அளவு வந்த பிறகு நம்ம மூடி போட்டு விசில் விடுவோம்.